ஜம்முன்னு ரெண்டு குட்டி ஆடு சூப்பர் ஆடு வாங்கிறீங்க அப்படிதானே? ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமா, ரெண்டு கிடா மாதிரி.
ரெண்டு கிட்டா மாதிரி. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
ம், நாங்க மதுரை, மதுரையில இருந்து.
நானே மதுரையில இருந்து வாரீங்கண்ணே. மதுரையில இருந்து இங்க வந்து இதை வாங்க வாங்க வந்த காரணம் என்னண்ணே?
எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, உங்க சேனலை அடிக்கடி பார்த்துட்டே இருக்கோம்.
ஆ சரி, நம்ம வாங்கி பார்ப்போமே அப்படிங்கிற எண்ணத்துல வந்தாச்சுண்ணே.
சரி வாங்கி பார்ப்போம்.
சரி ஓகே. நீங்க வந்த நீங்க வந்த வாரம் வந்த வாரம் பார்த்து இந்த வாரம் விலை கொஞ்சம் சூ சூடுதலாகி போச்சே.
வந்தா ஓரளவுக்கு இல்ல, எல்லாம் புரட்டாசி மாசம் சொன்னாங்க, புரட்டாசி மாசம் விலை கம்மியா இருக்கு. நாங்க இங்க வந்து பார்த்தா
ஆ
ஆடு வரல.
இல்ல, ஆடுகளும் வரல.
ஆடு வரல, ம் விட்டு தரல அப்படிதானே?
ரெண்டாவது வந்து விலையை யாரும் விட்டு தரல.
இது என்ன விலை சொன்னாங்கண்ணே?
ம், முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க.
ஆமா, முப்பது ஃபைனல் முடிச்சிருக்கு.
ஃபைனலா சரி, மன திருப்தியா முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
சந்தோஷம் தான்.
என்ன கணக்குல முடிச்சிருக்கீங்க? ஆடு குட்டி என்ன கணக்குல முடிச்சிருக்கீங்க? ஆடு என்ன கணக்குல?
குட்டி பதினாறு, ஆடு பதினாலு.
ஆ பதினாலு அந்த கணக்குல முடிச்சிருக்கீங்க.
ஆமா, அந்த கணக்குல முதல்ல ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாமா? நம்ம ஆடை பாட்டில வச்சுக்கலாம்ண்ணே. ஆடு நல்லா இருக்கு.
ஆடு எப்படி செனையா தான் இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா வரட்டி இருக்கும்.
ஓ ஆடு விரட்டி இருக்கும் அப்படி சொல்லுதீங்கண்ணே. விரட்டி இருக்கும். முதல்ல நம்ம கரெக்டா எத்தனை மாசம் எடுக்க முடியும்ண்ணே? முதல்
இது நமக்கு இன்னும் ஒரு மூணு மாசம் போதுமே, கிடா குட்டி ஓடி வந்துருமே.
மூணு மாசம் போதும். சரி ஓகே. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குண்ணே?
வீட்டுல கூட ஒரு ஏழு குட்டி கிடக்கு.
ஏழு குட்டி கிடக்கு.
ஆமா,
சரி, எல்லாம் கிருமி தடுப்பூசி இந்த மாதிரிலாம் போடுறதுல எப்படி என்ன அது அதெல்லாம் கரெக்டா போட்டுருக்கேண்ணே.
அதெல்லாம் போட்டுருவோம். ஆமா.
ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ரெண்டு ஊட்டி ஆடு, பல்லு நாலு பல்லு, நல்ல பல்லு.
ரெண்டு குட்டி ஆடு. ஆடு பல்லு எப்படிங்கயா? பல்லு நாலு பல்லு.
ஆமா, ஒரு கிடா வண்டி ஒரு குமாரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கயா? கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஆனா ரெண்டும் குட்டி கட்டை நட்டியமா இருக்கு. எதனால?
ஆ, முன்னப்பட பால் குடிக்க முன்னப்பட.
ஓ முன்ன கூட பால் குடிச்சா ஒரு போல வளராம எப்படி இருக்கிற?
ஆ, கிடானா முடிஞ்சு போய் பொட்டை உட்காந்துரு.
ஓ முட்டி போட்டு போயிட்டு பால் குடிச்சு கொடுத்துறேன்.
ஆமா, இருபத்தி ஆறு சொன்னேன், இருபத்தொன்னு சொல்லி இருபத்தி ரெண்டுல முடிச்சேன்.
என்ன வேலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறியா? இருபத்தாறு. ஆ இருபத்தி ரெண்டுல முடிச்சிருக்கேனே.
ஆமா, நான் இருபது ரூபா மாய்ச்சேன்.
நீ எவ்வளவு மதிச்சிய? இருபது ரூபாய்க்கு மதிச்சிய.
இருபது ரெண்டு ரூபா கூட இருபத்தி ரெண்டு.
கூட ஆயிரம் ரூபாய் என்ன செய்ய?
ஆமா, இருபத்தி ரெண்டு.
வளப்பு வளப்பு தான் போகுது.
சூப்பர் ரொட்டி.
சூப்பர் குட்டி. எந்த ஊர் போகுது?
இந்த சவாசனம் மல்லம்பட்டிக்கு, மல்லம்பட்டி.
ஆ மல்லம்பட்டினா ஜம்முன்னு சூப்பர் ஆடுண்ணே.
ஆ, சவாசனம் அறுபடி கங்கட்டி, ஜவலாசம் கங்கட்டி. ஆ,
சந்தையில டாப்பான பெரிய பெரிய கிட்டாலாம் கொண்டு போறீங்க ஜம்முன்னு. இதெல்லாம் எப்படி பல்லு எப்படி என்ன அது பிரதர்?
பல்லு சேர்ந்துட்டு மாதிரி.
பல்லு சேர்ந்துட்டு எல்லா கிட்டாவும் பல்லு சேர்ந்த கிட்டா அப்படிதானே?
ஆமா, அது ஒண்ணு நாலு பல்லு.
எல்லாம் உயிரிட எப்படி இருக்கும்? ஒண்ணு மட்டும் நாலு பல்லு, மீதி எல்லாம் பல்லு சேர்ந்ததுதானே?
ஆமா ஆமா, உயிர் எடைக்கு எழுபது கிலோ அந்த ரேஞ்ச் வரும்.
உயிரிட எவ்வளவு இருக்கும் பிரதர் ஒரு கிட்டா? எழுபது கிலோ வரும் அப்படிதானே?
எழுபது கிலோ வரும்.
எழுபது கிலோ கண்டிப்பா வரும். விலையில எப்படி சொல்லுவீங்க பிரதர்?
ஆமா, விலை நாற்பது ரூபா கரையும் சொன்னேன்.
நாற்பது ரூபா. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க ஒரு கிட்டா?
கிடாய் முப்பத்தஞ்சு ரூபான்னா விட்டுறலாம்.
முப்பது. எவ்வளவு கேள்வி இருக்கு?
கேளு இருபத்தெட்டு ரூபா வரைக்கும்.
இருபத்தெட்டு வரை தான் கேட்காங்க.
ஆமா.
சரி ஓகே பிரதர், ஓகே பிரதர். ஐயா ஜம்முனு சூப்பர் ரெண்டு ஆடு, ரெண்டு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு ஆடு பல்லு எப்படிங்கயா? ஆடு பல்லு எப்படிங்கயா?
ஆறு பல்லு வந்து ஆறு பல்லு.
ஆடு பல்லு எப்படிங்கயா? சூப்பர் பல்லு அப்படிதானே? பல்லு நல்லா இருக்கு. ரெண்டு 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 மாதிரியா ஒவ்வொரு மாதிரியா?
அதுக்கு ஒரு மாதிரி, இதுக்கு ரெண்டு மாதிரி.
ரெண்டு மாதிரி. என்ன விலைன்னு வாங்கிட்டு போறீங்கயா?
அறுபதாயிரம். நாற்பது ரூபா.
நாற்பதாயிரம் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எந்த ஊர் போகுதுங்கயா?
இது புதூர் போகுது.
புதூர் போகுது அப்படிதானே? ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
அண்ணா வணக்கம் அண்ணாச்சி.
அண்ணா வணக்கம். எங்க இருந்து வரீங்கண்ணா?
நாங்க வேடந்தூர், திண்டுக்கல் மாவட்டம் வேடந்தூர் அண்ணாச்சி.
திண்டுக்கல்ல இருந்து இங்க வரீங்கண்ணா?
ஆமா, வேடந்தூர் பக்கத்துல.
எத்தனை எத்தனை கிலோமீட்டர் வருதுண்ணா இங்க?
இங்கிருந்து இரநூறு மேல மேல வரனாச்சு.
இருநூறு கிலோமீட்டர் மேல வரும் அப்படிதானே? இதெல்லாம் அங்க இருந்து இங்க வந்து குட்டி வாங்குறீங்கண்ணே, என்ன காரணம்?
கொடியாடு மேல ஒரு ஃபேமஸ் எங்களுக்கு.
ஓ, கொடியாடு ஃபேமஸ் வந்திருக்கீங்கண்ணே.
ஏற்கனவே ஒரு டைம் வந்திருக்கிறான்.
கொடியாடு வாங்கிட்டு போயிருக்கலாம் இங்க இருந்து.
ஆமா, அவர் வாங்கிட்டு போயிருக்கான்.
எப்படிண்ணே அங்க இருக்கு? நல்லா இருக்கு, அருமையா இருக்குண்ணே.
அருமையா இருக்குது, நல்ல வளர்ச்சி, ரேட்டு நல்லா இருக்குது.
நல்ல வளர்ச்சிண்ணே, நல்ல ரேட் நல்லா இருக்கு.
அதனால ஆசைப்பட்டு வந்திருக்கிறான்.
ஆசைப்பட்டு இந்த டைம் வந்திருக்கீங்க.
ஆமா, ரெண்டு ஆடு ரெண்டு குட்டி வாங்கியிருக்கிறான்.
ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க. அது ரெண்டுமே சென புழுக்குண்ணே?
ஆமா, ஆ ரெண்டுமே செனை தான் அண்ணாச்சி.
ரெண்டுமே சென எல்லாம் ரெண்டு பல்லு தான் புழுக்குண்ணே.
ஆமா, ரெண்டு ரெண்டு பல் ஆடு தான்.
அது என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கண்ணே?
அது ஒண்ணு வந்து பதிமூணு, அது பதினஞ்சு.
பதின அது பதினஞ்சு, இது பன்னெண்டு, பத்து வருஷம் அவ்வளவுதான் வச்சுக்கிடலாம்.
ஆ ஆ அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கேன்.
இந்த க ரெண்டுல இருக்க ரெண்டு கையில இருக்க ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஒரு ஒரு பெண் மாதிரி ஒன்று கிடா மாதிரிண்ணே.
ஒரு பொம்மரி இருக்கடா மாதிரி. இது என்ன விலை வருதுண்ணே?
இது எட்டு ரூபா வருதுண்ணே.
இது ஒண்ணு எட்டு ரூபாயா?
ஆமாண்ணாச்சி,
ஆ, ஒண்ணு எட்டு ரூபா கரையா வருது.
அது எட்டு ரூபா வருது.
ஆ, இது
இது நாலு ரூபாண்ணே. இது நாலு ரூபா வருதுண்ணே.
நாலு ரூபா கரையா வருது.
ஆமாண்ணே, கிடா கட்டி கொஞ்சம் ரேட்டு.
கிடா குட்டினா கொஞ்சம் ரேட் அதிகம் அப்படிதானே? ஊர்ல சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்க?
ஆடு இன்னும் ஒரு மாதம் பிடிக்க ஈனும்.
ஒரு ஒரு மாசத்துல குட்டி போட்டுறேனே.
ஆமாம்.
ஆடு நல்லா பெருவெட்டான ஆடு அப்படிதானே?
ம்.
ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு அப்படிதானே? ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமாய்யா?
ரெண்டு குட்டி போடு.
ரெண்டு குட்டி கன்ஃபார்ம் போடும்.
ஆமாம்.
என்ன விலை சொன்னா ஃபர்ஸ்ட் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க பதினெட்டாயிரம் சொன்னாங்க.
பதினெட்டாயிரம் சொன்னாங்க. நீ எவ்வளவு முடிச்சிருக்கிய?
நான் பதினாலரைக்கு முடிச்சேன்.
பதினாலு ரன் முடிச்சிருக்கிய. எவ்வளவு பார்த்தனே, எவ்வளவு மதிச்சிய?
நான் மாய்ச்சதை பதினஞ்சு ரூபாய்க்கு கீழே தான் மாய்ச்சேன்.
பதினஞ்சு ரூபாய் கிலோ தான் மச்சி. அதே மாதிரி வாங்கியாச்சு.
ஆமாம்.
எத்தனை ஆடு பாத்திருப்பிய?
நான் ஆடு நிறைய பார்த்தேன். பார்த்துட்டு இது உருப்படி இருந்தது.
இது இது பிடிக்க காரணம் என்னங்க? அந்த இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு இந்த ஆட்டுல?
எனக்கு ஆடு பிடிச்சிருச்சு. உடம்பு,
ஆ
காலு, கா இந்த கலரு, கொம்பு.
ஆ எல்லாம் பாக்குமா தட்டி கையில வச்சிருக்கிய.
ஐயா, நான் விருதுநகர் மாவட்டத்துலேருந்து வரேன்யா.
ம் சரி சரி.
சாத்தூர் வட்டம் ஐயா, ஓமட்டுப்பட்டி கிராமத்துலேருந்து வரேன்யா.
ம்
இப்போ நான் எழுபது ஆடு வாங்கிட்டு போனேன்.
ஆ
எழுபது ஆட்டுக்கு முப்பது குட்டி இருக்கு.
ஆ சரி.
என்ன ஆடும் குட்டியும் ஒன்றா போட்டோம்னா மண்டை மண்ணை தின்றுது.
ஆ ஆ மண்ண மண்ண திங்கோ. ஆ சரி.
என்ன இந்த படல் வாங்க வந்தேன். இந்த டப்பா வந்து அறநூறுவாயா, அறநூறுவாயா, முந்நூற்றம்பது ரூபான்னு ஏழு வாங்கியிருக்கேன்.
ஒரு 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 தட்டி. ஆ ஆ ஏழு வாங்கிருக்கீங்களோ?
ஆமாம்
என்ன செய்ய, கூடுதல் வேலை தான் வருதுண்ணே.
ஆமாம், கூட விலையா இருக்கு. வெயில் தான் ஓவர் அடிக்கியா, என்ன மழை பெய்யவே இல்லையா.
ஆ மழை பெய்யுதா எப்படி உங்க ஏரியால? எங்க ஊர்ல மழை பெய்யுதா?
சீன கூட்டி எட்டு எண்ணூறுரூவா சொல்றாங்க ஐயா.
ஆ சண்டை தான் போடுதுனே.
வீட்டில் ஒரே சண்டை தான்.
யாருக்கெல்லாம் சண்டை?
ஆட்டோவிலாம் அன்னைக்கு அன்னைக்கு காசை வாங்கிட்டு பேசாம இல்லையாடா, வெயில ஓட்டு உணர்றியாடா, ஆளு நிச்சயம் செத்து போடாங்க.
ஆ அப்படியா? உங்க மாமா என்ன சொல்லாவ?
வெயில் அலைஞ்சு மாமாவும் ஒரே வார்த்தை வருத்தப்படுறாரு.
ஆ
எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
எல்லா வேலையும் நீங்க தான் பாக்கட்டு.
தொழுவு கூட்ட வேண்டியதுல இருந்து தண்ணி ஊத்துறதுல இருந்து எல்லாம் நான் தான் பார்க்கணும்.
வேலைப்பாடா இருக்கு. வண்டி வேற அப்பப்போ ஓட்ட போகணும்.
வண்டியும் இப்போ சரியா ஓட்ட போக முடிய மாட்டேங்குது.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே? அண்ணா
ராவணியா புது
புதூர்ல இருந்து வாரீங்க. மொத்தம் எத்தனை எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க மொத்தம்? எல்லாமே ஆடாதான், ஆடு பார்த்தா வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமா,
ஆடு இந்த இந்த ஆடு எப்படி சொல்லுங்க, இது எத்தனை பல்ல ஆடுண்ணே?
அது தெரியாது, ஆனா வாங்கிட்டு வந்திருக்கோம்.
தெரியாது. என்ன விலை வாங்கியிருக்கீங்க? என்ன விலைக்கு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஒன்று பதினஞ்சு ரூபா.
ஒரு சராசரி எல்லாமே பதினஞ்சு ரூபா கரையத்துல மொத்தம் வாங்கியிருக்கீங்க. அது வந்து ரெண்டு குட்டி ஆடோ.
ஆமா, இது இருபத்தி ரெண்டு.
அது என்ன விலை வாங்கியிருக்கீங்க? இருபத்தி ரெண்டு ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமா, கொட்டைக்குட்டி.
ரெண்டு என்ன மாதிரிங்கய்யா? கொட்டை குட்டி அப்படிதானே? சரி, ஜமுனானா அது சூப்பர் ஆடு அப்படிதானே? ஆடு எல்லாம் இளம் பல்லு தான். இது ரெண்டு எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? இந்த ரெண்டும்
இது ரெண்டு பதிமூணு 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 பதிமூணு
பதி பதிமூணு பதிமூணு வாங்கியிருக்கேன். அது இளஞ்சனா அப்படிதானே? சரி சரி. ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா? ஐயா
நெடுமேல வர்றோம்ப்பா.
ஜம்முன்னு மூணு குட்டி மொத்தம் வாங்கியிருக்கேன் அப்படிதானே?
ஆமாப்பா.
மூணு கிட்டா மாதிரி தானே?
மூணு புருவ மாதிரிப்பா.
மூணு புருவை அப்படிதானே? புருவை.
ஆமாப்பா ஆமாப்பா.
சரி, என்ன ஆடாக்குன்னு வாங்கிட்டு போறீங்களோ?
இல்லை இல்லை, மூணு புருவ மணி தான் ஆடு ஆக்குறதுக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
ஆடாக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ரெண்டு ஆடு இருக்கு, ரெண்டு ஆடு ரெண்டு குட்டி இருக்கு.
ரெண்டு ஆடு வச்சிருக்கீங்க. ஆ சரி. அருமையான ஒரு காய் அடிச்ச கிட்டா வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆமாண்ணே, வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறாங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஆமாண்ணே, இது வந்து ஒரு வருஷம் குட்டிண்ணே, ரெண்டு பல்லு போட்டுருச்சு, ரெண்டு பல்லு போட்டுருச்சு.
ஒரு வருஷம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? ரெண்டு பல்லு போட்டுட்டு காய் அடிச்சதுதான்.
ஆமா ஆமாண்ணே,
சரி, எத்தனை மாசம் வளர்ப்பீங்க கரெக்டா?
இன்னும் ஒரு மாசம் தீபாவளிக்கு இது பண்ணிடுவோம்.
தீபாவளி வர வளர்ப்பீங்கன்னா எதனால இப்பவுமே வாங்குறீங்க தீபாவளி?
ஆமாண்ணே,
என்ன என்ன கணக்கு பண்ணி வாங்குறீங்க?
இன்னும் ஒரு மாசம் இருக்குன்றதுனால, அப்புறம் விலைவாசி கூடியன்றதுனால இப்ப விலைவாசி இல்லை, அதனால வாங்கி புரட்டாசினால
ஆ புரட்டாசி மாசம்லாம் விலைவாசி இல்லைனால இப்ப வாங்கியாச்சு அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய் வாங்கி.
பதினாலு.
ஆமா,
நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த கிட்டாவை பார்த்த உடனே?
பதிமூணு ரூபாய்க்கு கேட்டேன்.
பதிமூணு ரூபாய் கேட்டிய, பதினாலுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. உயிர் ஜம்முன்னு ஒரு பாலாடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
பாலாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு இளம் ஆடுது அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஆடு இளஞ்சனா வாய்ப்பு இருக்கா?
ஆமா ஆமா, இளஞ்சனே.
இளஞ்சனே இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்து ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபான்னு முடிச்சிருக்கேன்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? எட்டு ரூபா. எதனால வந்து குட்டி ஆடு வாங்கலாம் இல்ல சினை ஆடு வாங்கலாம், ஏன் பால் ஆடு வாங்கலாம், என்ன காரணம்?
வீட்டுல ஒரு குட்டி இருக்கு, அந்த குட்டி இதுல விட்டுனா
ஓ, இதுல விட்டுக்கலாம்னு அது வாங்கிக்கிறீங்க. அது தாய் என்னாச்சு?
அது தாய் மூணு குட்டி போட்டு.
மூணு குட்டி போட்டிருக்கு. ஓ, அதனால ஒரு குட்டி இதுல விட்டுலாம்னு சொல்லி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, அப்படிதானே? இது சீனி ஆடு, ஒரு குட்டி பண்ணை ஆடு, ஒரு குட்டி ஆடு அப்படிதானே?
சீனி ஆடு, சீனி ஆடு, பண்ணை ஆடு, ஒரு குட்டி பொட்டை மாதிரி.
என்ன மாதிரிங்க அதுக்கு? பொம்மரி அப்படி தானே?
ஆமாம், பல்லு ரெண்டு பல்லு.
ஆடு பல்லு எப்படிங்க? பல்லு ரெண்டே பல்லு. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
என்னையா பாஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபா.
என்ன விலை சொன்னா?
நான்
பன்னெண்டா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. மேல ஒரு மாதிரி இது வெட்ட வெட்டியா இருக்குது, என்னங்கய்யா?
அது கீழே விழுந்துருச்சியா?
ஆ கீழே விழுந்து.
கீழே விழுந்துருச்சு.
சரி, ஈராச்சில இருந்து வரீங்க.
ஈர ஈராச்சு
கிட்டா மாதிரியா பொம்மரிங்களா? கிடா கிடா மாதிரியா பொம்மரியா? ஆ கிடா மாதிரி.
கிடாமரி
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏழு சொன்னாங்க, அஞ்சு வாங்கி போகலாம்.
ஆ அஞ்சு ரூபா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சுதான் காய் அடிக்காதா?
அடிக்காது.
அது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கு.
ரெண்டு மூணு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
வீராஞ்சரம்
வீராச்சலம். மொத்தம் எத்தனை குட்டி வாங்கியிருக்கோமுக்கா?
ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி. ரெண்டுமே கிடா மாதிரியா பொம்மரியா முக்கா?
பொன் இது கெடா மாதிரி தான்.
கிடா மாதிரி தான். காய் அடிச்சுதான் காய் அடிக்காதா?
காய் அடிச்சது.
காய் அடிச்சுதான். என்ன விலை சொன்னா என்ன வாங்கிட்டு போறோமுக்கா?
ஆ அடிச்சது. இது இது ஒரு ஒன்பது ரூபா சொல்லியிருக்காங்க.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாங்க ஒரு ஏழு ரூபாய்க்கு.
ஏழு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல ஒரு அஞ்சு குட்டி இருக்கு.
அஞ்சு குட்டி கிடக்கு.
ஆ.
எப்படி பிரதர்?
மதுரையில இருந்து வரோம்.
மதுரையில இருந்து வரீங்க. மொத்தம் நாலு குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே? நாலுமே கிட்டா மாதிரி தான் அப்படிதானே?
ஆமா, ஆ வளர்க்குற வள
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்? வழக்குக்கு சண்டைக்கா இல்ல நார்மலா வழக்குக்கா?
சண்டைக்கு தான்.
சண்டைக்காண்டி தானே? சண்டைக்காண்டி செலெக்ஷன் பண்ணி வாங்கிருக்கீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
இது மூணு மாசம் குட்டி.
இது மூணு மாசம்
மூணு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே? சண்டைக்கு நீ எப்படி நீங்க சூஸ் பண்றீங்க பிரதர்? எதை பாக்குறீங்க?
உயரமா இருக்கணும்,
ஆ
உயரம், காலு
கால் எல்லாம் கொம்பு வந்திருக்காங்க.
எல்லாமே கொம்புலாம் அப்படி எல்லாமே பார்த்தா வாங்குறீங்க அப்படிதானே?
விதை ஏறி இருக்கா
என்ன வேலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க எட்டு ரூபா சொன்னாங்க,
சொன்னாங்க.
ஆ
நான் ஏழு இரநூறு தான், எங்களுக்கு இரநூறு தான் குறைக்க முடியும்.
இரநூறு தான் குறைக்கும், அதுக்கு மேல குறை
இரநூறுவா குறைச்சாங்க.
குட்டி வரத்தில்லை, புரட்டாசி மாதம்னால குட்டி வரத்தில்லை.
அதுக்கு மேல குறைக்கும்.
கம்மியா தான் வந்துச்சு, அதெல்லாம் வாங்கியாச்சு அப்படிதானே? இது சண்டைக்கு எத்தனை மாசத்துல விடுவீங்க பிரதர்?
எட்டு மாதத்துக்கு மேல ஆயிரம்.
இது ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆயிரும்.
எட்டு மாசம், ஒரு வருஷம். கொம்பு கொம்பு உருவீங்களா உருவ மாட்டீங்களா?
கொம்பு உருவணும்.
எத்தனை மாசத்துல உருவணும்?
ரெண்டு தடவை.
ஆறு மாசம் உருவுங்க. ரெண்டு டைம் உருவணுமா?
ஆ, ரெண்டு தடவை.
ரெண்டு டைம் உருவணும். சரி, ஒரு ஆடு வாங்கிட்டு போறீங்க. பாலாடு உங்களுக்கு பாலாடு தான் அப்படிதானே? குட்டி இல்லையா?
ஆமா, பால் ஆடு தான். குட்டி இல்ல, குட்டியை தனியா பிரிச்சுட்டாங்க.
குட்டி இல்ல, தனியா பிரிச்சுட்டாங்க அப்படிதானே? ஆடு நல்லா சூப்பரான ஆடு.
ஆமா, பல்லு சேர்ந்த ஆடு தான்.
ஆடு பல்லு எப்படிங்க அண்ணாச்சி? பல்லு சேர்ந்த ஆடு தான் அப்படிதானே? ஓகே.
ஆமா, நான் இளஞ்சனை இளஞ்சனை நல்லா இருந்தா ஒரு மா ஒன்றரை மா செனையா இருக்கும்.
ஆடு இளஞ்சனாக்கு தான் வாய்ப்பு இருக்கா? அப்படி இளஞ்சனா எத்தனை மாசம் சனையா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்றரை மாசம் சனையா இருக்கும். சரி, ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபான்னு வாங்கிருக்கேன்.
ஆ, பன்னெண்டு ரூபா வாங்குறீங்க.
ஆமா,
குட்டி ஆடு சனையாடு வாங்குறாமையா வெறுதாடு வாங்கிட்டு போறீங்க?
பிரச்சனை இல்லை, இலை ஆடு தானே, இலை உருப்படியா இருக்கு, நல்ல உருப்படியா இருக்கு.
ஆ, நல்ல ஆடா இருக்கானே.
சரி, வாங்கிட்டு போனா என்கிட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு வளர்த்துக்கலாம்.
சரி, ஆறு மாசம் வளர்த்துக்கலாம். முதல்ல எடு, முதல்ல பாத்துக்கலாம் அப்படிதானே?
ஆறு மாதம் வளர்த்து அதுக்கப்புறம் முதல்ல பார்த்துக்க வேண்டியது. ஆமா, அதுக்கடையில முதல்ல பார்க்க முடியாது.
சரி, ஓகே ஓகே. எத்தனை ஆடு எத்தனை ஆடு எத்தனை ஆடு பாத்துருப்பீங்க?
இது ஆடு பார்த்து எப்படி ஆடு பார்த்தேன், இது ஒன்றும் பரவாயில்லாம பிடிச்சது, வாங்கிட்டேன் நான்.
ஆ, இந்த ஆடு தான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதான் இதை வாங்கியாச்சு அப்படிதானே? இது கிட்டா மாதிரி அது பொம்மரி அப்படிதானே?
பொன்மரி.
சரி, ஓகே.
ஆமாண்ணே.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
வீட்டு வளர்ப்புக்காண்டி வளர்ப்புக்காண்டி தான்.
வளர்ப்புக்காண்டி வாங்கி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
சிவாசி பக்கத்துல சின்ன கம்பு.
ஓ, சிவகாசி பக்கத்துல இருந்து வரீங்க. அது சென்னையா இருக்குமா குறாலு?
ஆமாண்ணே. இல்லண்ணே, இளஞ்சன்னாலாம் இல்லண்ணே.
இளஞ்சனெல்லாம் இல்ல அப்படிதானே? எதனால சீனி ஆடு வாங்குறீங்க பிரதர்? கிட்டா
சீனி ஆடு கொஞ்சம் குட்டி நல்லா மினுமினுன்னு வரணே.
ஓ, வெயிட் நல்லா போடனே.
நல்லா நல்லா வெயிட் போடும், நல்லா வெயிட் கெயின்.
ஓ, வீட்டுல என்ன ஆடு வச்சிருக்கீங்க?
ஆ, வீட்டுல நாங்க ஒரு பத்து ஆடு போய் புளியம்பூர் ஆடா வச்சிருக்கோம்.
கொடி ஆடு தான் வச்சிருக்கீங்க. அது கிராஸ் ஆகும்போது நமக்கு நல்லா இருக்குமா?
கொடி ஆடு தான் வச்சிருக்கோம். இது காயடிச்ச குட்டி தானே?
ஓ, காய் அடிச்ச குட்டி தான் இது.
காயடிச்ச குட்டி தானே.
கறிக்காண்டி ஆட்டுக்காண்டி வாங்கல, கறிக்கு தான்.
ஆட்டுக்காண்டி வாங்கல. ஆ, கறிக்காண்டி வளர்ப்புக்காண்டி வாங்கி
கறிக்காண்டி வாங்கிறீங்க. ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
பதினாலு ரூபாய்க்குண்ணே.
பதினாலு ரூபா. ஒரு குட்டி ஏழு ரூபா கரையும் கொடுத்தா அப்படிதானே?
ஏழு ரூபா கிடையாது. இது எட்டு ரூபா.
சரி, ஓகே. நல்ல புளியம் போற ஆடு, நல்ல வெள்ளை போற ரெண்டு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமாண்ணே. ஏன்னா இங்க இங்க அருப்புக்கோட்டை பக்கத்துல பொட்டியாங்குளம்ண்ணே.
அருப்புக்கோட்டை பக்கத்துல போகுது அப்படிதானே?
ஆ ஆமாண்ணே.
ஆடு ரெண்டு எப்படின்னா பல்லு அப்படின்னா
ஆ ஒன்று ஆறு பல்லுண்ணே, ஒன்று நாலு பல்லுண்ணே.
ஒண்ணு ஆறு பல்லு, நாலு பல்லு. ஆனா குட்டி இல்ல, இளஞ்சனா தான் இருக்குமோ?
ஆமாண்ணே. ஆமாண்ணே, இளஞ்சலண்ணே.
ரெண்டு இளஞ்சனே தான் இருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாம என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆ பதினஞ்சு சொன்னாங்கண்ணே, ஒன்று பதிமூணு தாங்கண்ணே.
ஆ,
ஒன்று இது பதிமூணு சொன்னாங்க, பதினொன்று நாங்கண்ணே.
இது பதினொன்னு, அது பதிமூணுன்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
நம்ம எத்தனை மாசத்துல முதல்ல எடுக்க? குட்டி இருந்தா உடனே முதல்ல எடுக்கலாம், இல்ல நம்ம எப்படி முதல்ல எடுக்க முடியும்?
அப்போ குட்டி இருந்தா நீ நீ சென்னையா இருந்தா பரவாயில்லண்ணே, சென்னை இல்லைன்னா நீ மறுபடியும் நம்ம கடாய்க்கு போட்டு தானே பார்க்கணும்.
ஆ ஆ கடாயை போட்டு தான் பார்க்கணும். இப்படி வாங்க நம்ம லாபம் இருக்குமா அப்படின்னு?
ஆமாண்ணே. லாபம் இருக்கணும். ஆடு இருக்குண்ணே, ஏற்கனவே மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், அதாச்சும் சேர்த்து போட்டு மேய்ச்சிக்கிறோம்.
ஆடு ஆடு வச்சிருக்கீங்க. ஆ, அதை சேர்த்து மேட்ச்லாம் எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? சூப்பரான மரியா பார்த்து வாங்கிட்டு போறீங்க. இதுல எத்தனை மாசம் மரியா இருக்குங்கய்யா?
ஆமா, இதெல்லாம் ஒரு நாலு மாதம் மாதிரி இருக்கும்.
நாலு மாசம் மாதிரி. காய் அடிச்சுதான் காய் அடிக்காதுங்களா ஐயா?
காயம் ரெண்டு அடிச்சிருக்கு, ரெண்டு அடிக்காம இருக்கு.
ரெண்டு அடிக்காம இருக்கு. வீட்டுல போய் அதை அடிக்காத அடிச்சிருவீங்களோ?
ஆமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடிக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டக்குன்னு போய் அடிச்சிருவேன். காய் அடிச்சே ஆகணுமா கண்டிப்பா?
ஆமா, கண்டிப்பா அடிச்சா தான் உங்களுக்கு தேரும். இல்லாட்டா நோய்னா ரொம்ப கிறங்கிட்டே போகும்.
நல்லா ஸ்பீட் ஆஹ் இறங்கிட்டே போனா காய் அடிச்சா டக்கு டக்குன்னு வளரும் அப்படிதானே?
ஆமா, ஆ டக்குன்னு வளரும்.
சரி, எத்தனை மாசம் இருக்குது குட்டிலாம்?
இப்போ இது எப்படி ஒரு மூணு மாசம் வளர்ப்போம்.
மூணு மாசம். மூணு மாசம் நீங்க வளர்ப்பிய.
ஆமா,
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ஒன்பது ரூபா பத்து ரூபா சொன்னாங்க.
ஆ,
நாங்கள் எட்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு ஒரு குட்டி ஒன்று முடித்தோம்.
ஒரு குட்டி எட்டாயிரத்தி முந்நூறுவான்னு வாங்கிருக்கீங்க அப்படின்னா என்னென்ன தீவனங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆமாம். பருத்தி கொட்டை, அரிசி, சின்னையா போட்டு இதெல்லாம்.
ம் ம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், அதெல்லாம் இருக்கு.
நல்ல லாபங்கள் இருக்கா எப்படி? என்ன ஏரியா? அதெல்லாம் லாபம் இருக்கு.
குட்டிக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆற்றுல இருக்கும்.
ஆயிரத்தி ரூபாய் ஏறிடும்.
ஆமாம்.
சரி சரி. எத்தனை இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வளர்க்கும் போது
இதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் பார்க்க போகிறது இல்லை, வேற வேலை பார்த்தா இதை எக்ஸ்ட்ரா பேர்.
ஆ சும்மா எக்ஸ்ட்ரா சைடா தான் பாத்துட்டு இருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம். ஆ, அதனால தான்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே? இப்ப ஆனா கொடியாடு வளர்த்து நமக்கு லாபம் இருக்கு அப்படிதானே ஐயா?
ஆ, அதெல்லாம் இருக்கு.
குட்டி அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், கிடாமரி.
கிடாமரியா பொம்மரியானே? கிட்டாமரி ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இது?
ஆமாம், இது மூணு மாதம் குட்டினே.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். என்ன எவ்வளவு சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆ, ஆறு ஐநூறு சொன்னாங்க, நாலு ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறேன்.
ஆ நாலு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்போது இப்படி குட்டி தான் வாங்கி வளர்ப்பீங்க அப்படிதான்? சரி ஓகேண்ணா. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
மதுரையாப்பா.
மதுரையில இருந்து வரீங்கன்னா அங்க இருந்து வரீங்களா? மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
ஆமா, மொத்தம் நாலு உருப்படி.
நாலு உருப்படி. மூணு குறாலா இது கிடாவா?
ரெண்டு கடா ரெண்டு பொட்டை.
ஆ ரெண்டு ரெண்டு பொட்டையாடு ரெண்டு கிடா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
கடா
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இந்த மூணும்?
இது ஃபுல்லா நாலு மாசம் குட்டி.
நாலு மாசம் குட்டியா இருக்கும். ஆடு பல்லு எப்படி? கன்னி ஆடு வாங்கிருக்கியா? ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆமா, ரெண்டு பல்லு ரெண்டு பல்லு
ரெண்டு பல்லு. இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
இளஞ்சனைன்னு சொல்லி இருக்கா பாப்பா.
சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல என்ன விலைன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ஒன்பது, அது எட்டு ஐநூறு.
ஒன்பதாயிரம் ரூபா. அது ஒண்ணு எட்டு ஐநூறு.
ஆமா, இது ஜோடி பதினாலு.
சரி, பதினாலு அப்படிதானே?
ஆமா,
எதனால அங்க இருந்து இங்க வந்து வாங்குறீங்க? என்ன காரணம்னா
குட்டி இங்கிட்டு கொஞ்சம் எட்டையாயிரம் குட்டி நல்லா இருக்குன்னு அதனாலதான் இங்க வந்து
இங்க வந்தீங்க. மொத்தம் நாலு உருப்படி வாங்கிருக்கீங்க.
நாலு.
போகும்போது சூப்பர் கொடியாட்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே, கிடாமண்ணே.
கிட்டா மாதிரி தான் அப்படிதானே? கிட்டா மாதிரி எத்தனை நாள் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது ஈண்டு ஒரு ரெண்டு மூணு நாள் குட்டியா இருக்கும்.
ரெண்டு மூணு நாள். கொடி இன்னும் உழலையேனே?
ஆமா. ஆ, உழுது உழுது.
இன்னும் விழல. எத்தனை மாசம் நம்ம பால் கொடுக்க வேண்டியது இருக்கும் பிரதர்?
பால் நல்லா கொடுத்தா மூணு மாதத்துக்கு கொடுக்கலாம்.
மூணு மாசம் கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிதானே? மூணு மாசம் ஆட்டு ஓ ஆ
ஆ, நம்ம வீட்டுல ஆடு இருக்கு. ஆடு ஒரு ஊட்டி ஓட்டிருக்கேன். இதை கொண்டு போய் அதுல ஜாயின் பண்ணி வளைய விட்டாச்சுன்னா ரெண்டு சேர்ந்து அதெல்லாம் வச்சிடலாம் வச்சிடலாம்.
வளைய வச்சு வச்சிடலாமா? அது எப்படி வைக்க முடியும் பிரதர்?
நம்ம ரெண்டா பிடிச்சு விடணும். அடுத்து போக போக சரியா போயிடும்.
சரியா போயிடும் அப்படிதானே? எங்க இருந்து வாரீங்கண்ணே?
கோயில்பட்டில இருந்து வரோம்.
கோயில்பேட்டில இருந்து வாரீங்க.
ஆமா ஆமா
ரெண்டு கிட்டா, ரெண்டுமே கன்னி கிட்டா தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா.
கிட்டா ரெண்டு பல்லு எப்படிண்ணே?
வேணா
ரெண்டு பல்லு எப்படிண்ணே? பல்லு பல்லு நல்லா இருக்கு அப்படிதானே?
பல்லு நல்லா இருக்குண்ணா. நல்லா, ஆமா நல்லா இருக்கு.
காய் அடிச்சதானே?
ஆமா ஆமா.
என்ன என்ன ஃபங்க்ஷன் வாங்கிட்டு போறீங்களா இல்ல ஃபங்க்ஷன் கோயில் ஃபங்க்ஷன் தான் வாங்கிட்டு போறீங்க?
ஃபங்க்ஷன் இப்போ கோயில் கோயில் ஃபங்க்ஷன். ஆமா ஆமா ஆமா.
சரி, என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆனா முப்பத்தொம்போது சொன்னாங்க, முப்பத்தி நாலு.
முப்பத்தி ஒன்பது சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? முப்பத்தி நாலு முடிச்சுட்டு மூணுமே கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
காய் அடிச்சுதான் காய் அடிக்காதானே?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு. எந்த ஊர் போகுதுண்ணே?
சிவகாசி.
சிவகாசி தான் போகுது. என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தி ஏழு சொன்னாங்க, இருபத்தி நாலு ஆமாம்.
இருபத்தி ஏழு இருபத்தி நாலுன்னு வாங்கியிருக்கேன். எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
மாதம் மூணு மாதம் வளர்ப்போம்.
மூணு மாசம். வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குண்ணே?
வீட்டில் பத்து பேர்.
பத்து குட்டி கிடக்கு. எப்போதுமே குட்டி எப்பவுமே வாங்கி அப்படி வாங்க விற்க அப்படி இருப்பீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தடுப்பூசி கிருமி இதுல மாதிரி போடுவீங்க அப்படின்னா இனிமே தான் போடுங்க.
இனிமேல் தான் போகணும். டிவான் பண்ணணும் நம்ம.
இனிமே போனே போட்டுருங்க அப்படிதானே?
ஆமாம், எப்பவுமே போட்டோம்.
எப்போதுமே தடுப்பூசி கிருமி எல்லாம் கொடுத்துருங்க. Okay okay. இந்த வாரம் கிட்டா என்ன விலை வாங்கிட்டு போறீங்க தலைவரே?
இருபத்தி ஏழாயிரம் கொடுத்தது.
இருபத்தி ஏழாயிரம் நீங்க தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, பல்லு ஆறு பல்லு
கிட்டா பல்லு எப்படி? பல்லு ஆறு பல்லு, சரியான கிட்டா. காய் அடிச்சது அப்படிதானே?
காய அடிச்சது.
கோயிலுக்கு போதா இல்ல இது ஃபங்க்ஷன் போதா?
கோயில் கோயிலுக்கு போகுது.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறேன். எந்த ஊர் போகுது பிரதர்?
ஏ, தூத்துக்குடி போகுது.
தூத்துக்குடி தான் போகுது அப்படிதானே? நல்லா சரியான கன்னியாகுமரியில இருந்து வரையா அப்படிதானே?
கன்னியாகுமரி, கன்னியாகுமரி நாகர்கோவில்.
நார்வேல இருந்து வரையா. இதெல்லாம் அங்க இருந்து இங்க வந்து குட்டி வாங்க வந்தியே?
ஏன்னா இங்க நிறைய பேருக்கு வீடியோ பார்த்து அப்படிங்க வரோம் இன்ஸ்டாகிராம்.
ஆஹ் நிறைய பேர் வெளியே பார்த்து வந்தே அப்படிதானே? சரி சரி ஓகே. அந்த குட்டி என்ன செம்பரி குட்டி எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
செம்பரி குத்தி நாலு நாலு ஐநூறுண்ணே.
நாலு ஐநூறு. கிடாமரியா பொம்மரியா?
கிடாமரி.
கிடாமரி. இந்த கருப்புட்டி எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
கருப்பட்டி மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறு. இதுல எப்படி எப்படி கொண்டு போவீங்க?
பைக்கில் தான்.
பைக்ல வந்து அங்கிருந்து பைக்ல வந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், பைக்கில்.
எத்தனை பேர்? எல்லாம் ஆடு ரெண்டு பல்லு ஆடு தான் உங்களுக்கு.
இது ஆறு பல்லு.
ஆறு பல்லு ஆடு. ஆடு எத்தனை மாசம் சரியா இருக்கும்?
இது ஒரு மச்சனை ஒரு மரம் வேற இப்பதான் இளைஞனே.
ஒரு மாசம். இப்பதான் வெட்டி இருக்கு அப்படிதானே?
ஆமா, அவன் பதினொன்று ரூபா சொன்னான்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போகுது? ஆ
நான் ப பன்னெண்டு ரூபா சொல்லி பதினோரு ரூபா வாங்கிட்டு போறேன்.
பதினோரு ரூபா.
ஆ ஆ
ஜம்முன்னு சூப்பர் ரெண்டு கிட்டா, அருமையான கிட்டா, ரெண்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிட்டா எப்படின்னா பல் போடாதா? பல் போடாதானே?
பல் போடாது.
பல் போடா. எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் அப்போ?
ஏன்னா ஒரு ஏழு மாசம் எட்டு மாசம்
ஏழு மாசம் குட்டியா இருக்கணும். நல்ல சூப்பரான கிட்டா அப்படிதானே?
ஆமா.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஏன்னா பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபான்னு முடிச்சு.
பதினோரு ரூபா கரையத்தை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
எத்தனை மாசம் வளர்ப்பீனே?
ஏன்னா ஒரு வருஷம் வளர்க்கும்.
ஒரு வருஷம் வளர்ப்பு. எந்த ஊர் போகுதுண்ணே?
அத்திமரப்பட்டி.
அத்தி மரம் பட்டி போகுது. போட்டு ஒரு மயிலம்பாடி ஒண்ணு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஒரிஜினல் பொட்டு குட்டி. ஆமா, மயிலம்பாடி ஒண்ணு.
மயிலம்பாடி ஒண்ணு வச்சிருக்கேன். அந்த எட்டையபுரம் பட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
அண்ணே இது அவ்வளவுதானே, மூன்றரை மாசம் குட்டியா இருக்கு.
மூன்றரை மாசம் குட்டி. இது எப்படி விலை சொல்லுதிய?
அண்ணே நான் பதிமூணு ஐநூறு சொன்னேன், எல்லாரும் பத்து ரூபாய்க்கு கீழே கேட்கறாங்க.
ஆ பத்து ரூபாய்க்கு கீழே கேக்குறாங்க. ஆ ஒன்பது ஐநூறு.
ஆமா, பத்து ரூபாய்க்கு கீழே, ஒன்பது ஐநூறு.
எவ்வளோனா விடுவிய ஃபைனலா?
அண்ணே பத்து ஐநூறுனா விட்டுடலாமே.
பத்து ஐநூறுனா விட்டுறலாம்.
பத்து ஐநூறு.
இது கறந்த குட்டி மாதிரி இருக்கு.
இது பிறந்த குட்டியில வாசி, இப்போ ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரம் ஆகுது அப்படிதானே? கிடாமரியா போறீங்களா பிரதர்?
கெடா மாதிரி வாசி.
கிடாமரி சோனக்காது அப்படிதானே?
இது மூலிக்காது.
என்ன மூலிக்காது. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது வந்து ஆயிரத்தி இரநூறு பஸ்.
ஆ செம்பரி குட்டி வளர்ப்பு கேத்தால உள்ள குட்டி அப்படிதானே?
ஆமா, இதுல மூணு மத்த குட்டி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கீங்க இதெல்லாம்? மூணு மாசம் குட்டி எல்லாம் கிட்டாமரி தான் அப்படிதானே?
ஆ, ஆமா,
கிட்டாமரி என்ன விலை சொல்லுது? என்னையாது பத்து ரூபா சொல்லுதியா?
பத்து ரூபா சொல்லிட்டேன்.
ஜோடியா?
ஆமா, ஏழு ரூபாய்க்கு கேட்காத சோடி
ஜோடி பத்து ரூபா சொல்லு, அஞ்சு ரூபா கொடுத்துட வேண்டியதான். ஏ ஜோடியா மூணு மூணாயிரம் தான் கேட்காங்களோ?
கேட்காத.
எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
ஆ, எட்டு ரூபாயினா விடணும்.
எட்டு ரூபா.